Attention, salute, order, இறை வணக்கம். ஞானம் தந்திடும் அனைத்து ஆளும் தெய்வமே, அறிவும் ஞானம் தந்திடும் அனைத்து ஆளும் தெய்வமே, என்னையும் ஒரு உயிரினம் படைத்து மகிழ்ந்தாய் நன்றி. என்னையும் ஒரு உயிரினம் படைத்து மகிழ்ந்தாய் நன்றி. ஆழ கடலும் விரிந்த வானம் உமது கருணை காட்டுதே. ஆழ கடலும் விரிந்த வானம் உமது கருணை காட்டுதே.
கண்ணை மூடுங்க.
வாழ்வு தந்தாய் வளமும் தந்தாய் நன்றி நான் இசைப்பேன். வாழ்வு தந்தாய் வளமும் தந்தாய் நன்றி நான் இசைப்பேன். உமது அருளால் கல்வி பயின்று அறிவின் ஒளியானேன். உமது அருளால் கல்வி பயின்று அறிவின் ஒளியானேன். பிறப்பின் பயனாக நன்றி பாடுகிறேன். அட்டென்ஷன் உறுதிமொழி. உறுதிமொழி.
உறுதிமொழி.
இந்தியா எனது தாய்நாடு. இந்தியர்கள் அனைவரும் எனதுடன் பிறந்தோர். எனது நாட்டை நான் உயிரினும் மேலாக மதிக்கிறேன்.
மதிக்கிறேன்.
அதன் வளம் வாய்ந்த பல்வகை பரம்பரை புகழில் நான் பெருமை கொள்கிறேன். அதற்கு தக நான் என்றும் நடந்து கொள்வேன். என் பெற்றோர், ஆசிரியர், மூத்தோர் இவர்களை நான் நன்கு மதிப்பேன் என உறுதி கூறுகிறேன். அவர்களின் நடத்திலும் வளத்திலும் தான் எனது இன்பம் அடங்கியிருக்கிறது.
நியூஸ்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்திகள். இந்தியாவில் மிகப்பெரிய பச்சை அமோனியா ஆலை ஒடிசாவில் அமைய உள்ளது. கேரளா முழுவதும் விவசாயிகளுக்கு டிஜிட்டல் சேவைகள் வழங்குவதை நோக்கமாக கொண்ட ஆஸ்திரியா உழவர் சேவை மையங்களை வேளாண் துறை அறி அறிமுகப்படுத்தியுள்ளது.
ஒன்றியத்தின் பிரதமராக பார்ட்டி வேவர் நியமிக்கப்பட்டார். நன்றி, வணக்கம். திருக்குறள். திருக்குறள். எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. நம்ம உடம்புக்கு எப்படி கண் முக்கியமோ அது நம் அப்புறம் நம்ம எல்லாத்துக்கும் கல்வியும் முக்கியம். நன்றி, வணக்கம்.
இந்த கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். வீடுகதை. அம்மா தந்த தட்டில் தண்ணீர் ஊத்தினால் நிக்காது, அது என்ன?
தாமரை இலை. ரோசு.
பழமொழி.
கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பழமொழி: ஒர்க் is worship. செய்யும் தொழிலே தெய்வம். நன்றி, வணக்கம். ஜம் சிக்கு சிக்கு ஜம் ஜம் சிக்கு சிக்கு ஜம் ஜம் சிக்கு சிக்கு ஜம் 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 சிக்கு சிக்கு ஜம் ஜம் சிக்கு சிக்கு ஜம் ஜம் சிக்கு சிக்கு ஜம் ஜம். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தைய வையாதே பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தைய வையாதே பாப்பா. டம் சிக்கு சிக்கு ஜம் ஜம் சிக்கு சிக்கு ஜம் ஜம் சிக்கு சிக்கு ஜம் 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 சிக்கு சிக்கு ஜம் ஜம் சிக்கு சிக்கு ஜம் ஜம் சிக்கு சிக்கு ஜம் ஜம். கொத்தி திரியும் அந்த கோழி, அதை கூட்டி விளையாடு பாப்பா. கொத்தி திரியும் அந்த கோழி, அதை கூட்டி விளையாடு பாப்பா. எட்டி திரியும் அந்த காக்கா, அதற்கு இரக்கப்பட வேண்டும் பாப்பா. எட்டி திருடும் அந்த காக்கா, அதற்கு இரக்கப்பட வேண்டும் பாப்பா. தம் சிக்கு சிக்கு ஜம் ஜம் சிக்கு சிக்கு ஜம் ஜம் சிக்கு சிக்கு ஜம் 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 சிக்கு சிக்கு ஜம் ஜம் சிக்கு சிக்கு ஜம் ஜம் சிக்கு சிக்கு ஜம் ஜம். நன்றி, வணக்கம். நாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா. பஞ்சாப சிந்த குஜராத மராத்தா திராவிட உச்சல பங்கா விந்த ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி தரங்கா. ஜப சுப நாமே ஜாகே தவ சுப ஆசிஷ மாகே காகே தவ ஜெய காதா.
जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता. जय हे जय हे जय हे जय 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 हे.